கோயம்பேடு மார்க்கெட் காய்கறி விலை விவரம். தக்காளி Rs10 முதல் ₹20 வரை, வெங்காயம் Rs18 முதல் ₹20 வரை, சின்ன வெங்காயம் 30 முதல் ₹40 வரை, உருளை 20 முதல் ₹30 வரை, கேரட் 10 முதல் ₹25 வரை, பீன்ஸ் 80 முதல் ₹90 வரை, பீட்ரூட் 20 முதல் ₹35 வரை, முட்டைக்கோஸ் 8 முதல் ₹10 வரை, முள்ளங்கி 20 முதல் ₹25 வரை, வெண்டை 20 முதல் ₹30 வரை, கத்தரிக்காய் 15 முதல் ₹30 வரை, முருங்கை 50 முதல் ₹70 வரை, மிளகாய் 28 முதல் ₹45 வரை, வெள்ளரி 20 முதல் ₹25 வரை, இஞ்சி 35 முதல் ₹40 வரை, பூண்டு 99 முதல் ₹130 வரை, தேங்காய் 53 முதல் ₹58 வரை.